வீற்றிருப்பாள் நவகோலத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள், கலிவந்தணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள், அல்லல் எங்கே என்றங்குசம் பாசம் கையில் கோர்த்திருப்பாள், இவளே இணையாளும் தெய்வமே.
மனித பிறப்பு அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். மனித பிறப்பு அப்படின்னா அதில் வந்து பிறவி கடன் அடங்கி இருக்கிறது. நாம் பிறந்திருப்பதே நம்மளுடைய பிறவி கடனை தீர்ப்பதற்காகத்தான். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் செய்த கடனை ஏதாவது ஒரு புண்ணிய தர்மத்தில் நம்ம தீர்த்துட்டு அதுக்கு நம்ம மோட்சத்தை அழிச்சிட்டு போயிடணும். அதுதான் நம்மளுடைய பிறவி பயனுடைய ஒரு தனித்துவமான வெளிப்பாடு. அப்போ நம்ம முடிந்த வரை பிறவி கடனை தீர்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்வில் கடன் இருக்காது. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த நபர் நேற்று வந்து பயங்கரமான கடன் சுமையில இருந்தார் போல. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னென்ன குபேர பூஜை என்னென்னலாம் இருக்குதோ எல்லாமே பண்ணிட்டேன், நான் பண்ணினதை சேர்த்து வச்சிருந்தா கூட நான் நல்லா இருந்திருப்பேங்க ஐயா. அதாவது உங்ககிட்ட எல்லா வித்தியாச விஷயத்துலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு நீங்கள் சொன்னீங்க, அதனால இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. அதாவதுமா ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு கடன் இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பண கஷ்டத்தினால் அவர் அழுகிறார் அப்படின்னா அவருக்கு திருமகளுடைய அனுகிரகம் சற்று குறைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். திருமகள் அனுகிரகம் குறைந்திருக்கிறது அப்படின்றது என்ன அப்படின்னா, பொதுவாக காலபுருஷ லக்னம் அப்படின்றது மேஷம். அதற்கு ஆறாவது இடம் என்ன அப்படின்னா கன்னின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னியா ராசியில வந்து சுக்கிரன் என்ன பண்றார் அப்படின்னா நீசமாகிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு கர்ம பயனுடைய தன்மை, கர்ம கடன் அதிகமாக இருக்கக்கூடிய தருவாயில அங்க திருமகளுடைய தன்மை நீசம் பெறும். அதாவது சுக்கிரன் நீசம் பெறுவார். அப்போ அந்த நீசம் பெற்ற பலனை நாம சரி செய்யணும். அதாவது அந்த நீசம் பெற்ற சுக்கிரனை நாம வலுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம பிறவி கடனை தீர்க்கணும். அப்ப பிறவி கடன் தீர்க்கிறக்கூடிய அமைப்பை சொல்ற ஸ்தானம் எது அப்படின்னா நம்மளுடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், அதாவது மீன ராசியை குறிக்கிறது. இந்த மீன ராசி மேஷ ராசியை காலபுருஷனுடைய லக்னமாகவும், அதாவது தலைப்பகுதியாகவும், மீன ராசியை காலபுருஷனுக்கு பாதமாகவும் நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். பொதுவாக காலபுருஷனை வந்து விஷ்ணு பரமாத்மாவை தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்காங்க. அப்போ இங்க ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்துல என்ன ஆகுதுன்னா சுக்கிர பரமாத்மா உச்சம் பெறுகிறார். பனிரெண்டாம் இடம் குறிக்கிறது எது அப்படின்னா பாதத்தை குறிக்கிறது.
அப்போ இங்க ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பொதுவா மன்னிப்பு கேட்கறது எப்படி கேட்போம் அப்படின்னா, பாதத்துல விழுந்து தான் நம்ம மன்னிப்பு கேட்போம். ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து தவறு செஞ்சுட்டோம், நம்ம மேல தவறே இருக்கு அப்படின்னா, நம்ம யாருக்கு துன்புறுத்தல் செஞ்சோமோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்க பாதத்துல விழுந்து நம்ம மன்னிப்பு கேட்போம். அப்ப மன்னிப்பு கேட்கும் பொழுது அவங்களுடைய மனம் இறங்கி நமக்கு வந்து அந்த அருளாசியை கொடுக்கும். இதுதாங்க கடன் தீர்க்கக்கூடிய விஷயத்திலே இருக்கக்கூடிய சூட்சமம். நீங்க குபேர பூஜை இதெல்லாம் குபேரனுக்கும் ஒரு வழி உண்டு. நான் அதை கண்டிப்பா நான் சொல்றேன். குபேரனுடைய அருளை பெறணும்னா அவர்கள் சிவபெருமானுடைய பக்தனா இருக்கணும். சிவபெருமானை இந்த பூசம், அதே சமயத்துல அனுஷம், அதே சமயத்துல உத்ரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரத்தில் சிவனை வில்வத்தால் பூஜிப்பவர்களுக்கு கடன் தொல்லை என்றைக்குமே இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. சோ இந்த மூன்று நட்சத்திரமுமே சனி பகவானுடைய நட்சத்திரம் ஆதலால் இந்த நட்சத்திர கால நேரத்துல நம்ம வந்து பகவானை பூஜிக்கிறதுனால கட்டாயமா குபேரன் அந்த நிமிடமே அவரை பத்தி பூஜை செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த நட்சத்திரத்துல சிவனை பூஜை செஞ்சா குபேரன் நிதி நம்ம கிட்ட வந்துருவார். ஏன்னா இருக்கிறதுலயே பெரிய நிதி குபேரன் தான். அப்ப குபேரன் நமக்கு வசமாகணும்னா இந்த மூன்று நட்சத்திரத்துல நம்ம சிவனை வழிபடணும். இது ஒரு விஷயம். சரி, இப்போ நான் முதல்லயே சொல்லிட்டேன், பிறவி கடன் என்பது ஆறாம் இடம், மோட்சக்கடன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பனிரெண்டாம் இடம் பாதங்களை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப இதை நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுறான். இப்போ நீங்க பொதுவா பெருமாள் ஆலயங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா அங்க சடாரின்னு ஒண்ணு வைப்பாங்க. அதுல வந்து பாதுகை இருக்கும். பாதுகைனா என்னன்னா இரு பாதங்கள், இறைவனுடைய இரு பாதங்கள் இருக்கும். அது வந்து மீன ராசி, அதுவும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய தன்மையை குறிக்கிறது தான். அதை நம்ம பெருமாளை வணங்கிட்டு வரும்பொழுது துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சடாரியை நம்ம தலையில வைப்பாங்க. அங்க அது மேல இருக்கக்கூடிய இறைவனுடைய பாதங்கள் நம் சிரசின் மீது விழக்கூடிய தருவாயில அந்த பாத தரிசனத்தினால் நம்ம பாபம் விலகி சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் அதனுடைய தாத்பரியம். அப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, பகவானுடைய பாதத்துல தான் காவிரி சங்கமம் ஆகுது, விஷ்ணு பரமாத்மாவினுடைய பாதத்துல தான் காவிரி சங்கமம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காவிரி அப்படின்றது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பாபங்களை போக்கக்கூடியது அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அப்ப அந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஜலராசியாகவே வருது. அப்போ பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியை குறிக்கக்கூடியது மீனுடைய சிம்பல். இப்ப நீங்க குபேர நிதி கிட்ட பாத்தீங்கன்னா அவருடைய இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது நீங்க அவர் கீழே வச்சிருக்க அந்த தங்க பொருட்கள்லாம் பார்க்கும்பொழுது அதுல மீனினுடைய வடிவம், எந்திரத்துக்கு பக்கத்திலேயே மீனுடைய வடிவம் அவர் வச்சிருப்பார். இப்ப இதுல அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, சிவபெருமானுடைய பாதங்களையும் பெரியோர்களுடைய பாதங்களையும் யார் பணிகிறார்களோ அவர்களுக்கு குபேரநிதியினுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்றதான் குபேரநிதி மறைமுகமா அந்த இடத்துல நமக்கு சொல்ல வர்றார்.
அப்போ எந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறான் அப்படின்னா மீன ராசி குருவோடைய வீட்டுல உச்சம் பெறான். அப்போ குரு அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள், நாம யார குருவா நினைக்கிறோமோ அவர்கள். அப்ப கடன் தீர்க்கக்கூடிய ஒரு சுலப வழிகள் இங்க என்ன அப்படின்னா, குபேர பூஜையை காட்டிலும் நான் சொன்ன நட்சத்திரத்தில் எம்பெருமான் ஈசனை வில்வத்தால் அர்ச்சிக்கிறது கடனை குறைக்கும். அதற்கு அடுத்தபடியா வாழுகின்ற குருமார்கள், இப்ப வந்து பொதுவா சைவ தீட்சை கொடுக்கறதுக்கு நிறைய குருமார்கள் மடாதிபதியில இருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காஞ்சி சங்கராச்சாரியார் மகாபிரியவா வந்து இன்றைக்கும் நமக்காக வந்து அவருடைய ஆத்மா வாழ்ந்துட்டு இருக்க அந்த மடத்திலேயே. அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில யாரு வழிகாட்டுகிறார்களோ, யாரு உங்களுக்கு குருவா இருந்து வழிகாட்டுகிறார்களோ அவர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உத்திரட்டாதி, பூசம், அதுக்கு பிறகு அனுஷம், இந்த மூன்று நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் என்ன செய்யணும்னா ஏலக்காய் மாலை ஒரு இருபத்தி ஏழு ஏலக்காய் அல்லது ஐம்பத்தி ஒரு ஏலக்காயால நம்ம என்ன பண்ணணும்னா மாலை கோத்து அந்த குருவுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அது வந்து இப்போ வந்து இதுக்கு நீங்க சிவனாகவும் வச்சுக்கலாம், தட்சிணாமூர்த்தியாகவும் வச்சுக்கலாம், வாழக்கூடிய சன்னியாச குருக்களையும் வச்சுக்கலாம், அல்லது உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருக்களையும் வச்சுக்கலாம், அல்லது ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வாத்தியார் இருப்பார், அவரை வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் குருவாக நம் யாரை நினைக்கிறோமோ அவருக்கு நம்ம வந்து இந்த ஏலக்காய் மாலையை சமர்ப்பணம் பண்ணக்கூடிய தருவாயில இந்த நீச சுக்கிரனுடைய தன்மை குறைந்து நம் பிறவி கடன் தீர்ந்து இந்த ஏலக்காய் மாலை நம் குருவாக நினைப்பவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பாதங்களை பணியும் பொழுதும், அதே சமயத்தில் சிவபெருமானுடைய பாதங்களை பணியும் பொழுதும், விஷ்ணு பரமாத்மாவினுடைய அந்த சடாரியை நாம் வைத்துக் கொள்ளும் பொழுதும் கட்டாயமாக நம்மளுடைய பிறவி பயன் தீரும். அப்ப இங்க ஒரு அடிப்படையான விஷயம், கடனுக்கு நமக்கு நிவர்த்தி வேணும்னா அங்க பாத தரிசனம் தான் பாக்கியத்தை கொடுக்குது. அப்ப நம்மளுடைய பெரியோர்களுடைய பாதத்திலும் இறைவனுடைய பாதத்திலும் நாம எந்த அளவுக்கு பணிகின்றோமோ நிச்சயமா அதுதான் நமக்கு மாற்றங்களை கொடுக்கும். இப்போ சுவாமிகிட்ட நம்ம விழுந்து விழுந்து வேண்டதை விட சிவாலயத்துல கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் சொல்றதே இறைவனுடைய திருப்பாதங்களுடைய வெளிப்பாடு தான். அப்ப கொடிமரத்துல தொட்டு வணங்கும் பொழுதே அந்த இடத்துல குபேர நிதியினுடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைச்சிருது. பெருமாள் ஆலயத்துல சடாரியை நம்ம தலையில் வைக்கும் பொழுதே அங்க குபேர நிதியினுடைய பரிபூரணமான அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருது. அதே போல குருக்களுடைய பாதத்துல, குருனா நம்மளுடைய வாழ்க்கையில வழிகாட்டியாக இருந்தவர்கள், சன்னியாசிகளாக, மகான்களாக, சித்த புருஷர்களாக வாழக்கூடிய குருவினுடைய பாதத்தை நம்ம தொட்டு வணங்கும் பொழுது அங்க இயல்பாக குபேர நிதியினுடைய அருள் கிடைச்சிருது. அப்ப இந்த மூன்று விஷயத்தில் தான் அங்க மறைமுகமா மீன ராசியில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனுடைய தன்மையை அங்க மீன் வடிவாக குபேரநிதி வைத்திருக்கிறாரே தவிர வேறு எதுவுமே இதுல ஜோதிடத்தினுடைய அடிப்படை சூட்சமம் இல்லை.
அப்போ நல்லா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு ஒரு நாள் வருதுன்னா அது நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்தில் பெருமாளையோ சிவபெருமானையோ அல்லது வாழுகின்ற குருமார்களையோ நீங்கள் குரு வாழுகின்ற குருமார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய் மாலையையும், சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வில்வத்தையும், பெருமாளுக்கு வந்து துளசியையும் இந்த மூன்று நட்சத்திரம் வரும் நாளில் அர்ச்சித்து வழிபட்டு பாத தரிசனம் காண்போருக்கு, பாதத்தை வணங்குவோருக்கு கட்டாயமாக கடன் தொல்லையிலிருந்து, முக்கியமா பிறவி கடனிலிருந்து விடுதலை. பிறவி கடனிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுறது தான் பன்னிரெண்டாம் இடம் சொல்லுது. அப்ப அந்த பன்னிரெண்டாம் இடத்துல தான் சுக்கிரன் உச்சம் பெறான். அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வளப்பெறக்கூடிய தன்மை ஏற்படுதுன்னா அவங்க பல பேருடைய பாதங்களை தொட்டு வணங்கக்கூடிய தன்மையை பெற்றவர்கள், இறைவனுடைய திருப்பாதங்களை தொட்டு வணங்கிய தன்மை பெற்றவர்கள். அப்போ ஒரு ஆலயத்துக்கே நீங்க போறீங்கன்னா இறைவனுடைய திருப்பாதங்களை தான் பார்த்து முதல்ல வணங்கணும். திருவடிகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணமா நான் ஒரு கதையை சொல்றேன். இப்ப நமக்கு எல்லாத்துக்குமே ராமாயணம் தெரியும். இப்போ ராமபிரான் என்ன பண்றாரு அப்படின்னா கைகையினுடைய சூழ்ச்சியால என்ன பண்றாருன்னா வனவாசம் போறார். அப்போ ராமபிரான் வந்து வனவாசம் போறது வந்து பரதன், தன்னுடைய சகோதரன் கைகையினுடைய மகனான பரதனுக்கு தெரியாம போயிடுது. அப்ப அங்க என்ன பண்றாருன்னா ராமபிரான் கைகை வந்து அனுப்பிட்டான்ற செய்தி தெரிஞ்சு என்ன பண்றாருன்னா ஓடுறாரு, காட்டுக்கு ஓடுறாரு அண்ணனை பாக்குறதுக்கு. அப்போ இந்த இடத்துல என்னன்னா வீட்டினுடைய தலைமைத்துவமான வாரிசு தான் அங்க வந்து அரியணை ஏறணும். நமக்கு முன்னால் நம்ம அண்ணா இருக்கிறாரு, அதை நம்மளுடைய தாய் ஏமாற்றி நமக்கு கொடுக்கிறது போல ஒரு பாவத்தை செஞ்சுட்டா அந்த பாபம் தீரணும் அப்படின்னா அவருடைய காலில் நம்ம விழுந்தாதான் தீரணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாருன்னா பரதன் போறாரு ராமபிரான்ட்ட. அப்ப ராமபிரான் என்ன சொல்லிடுறாருன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா உங்களுடைய பாதுகைகளை எனக்கு கொடுங்க, அதை நான் வச்சு என்னுடைய பாபத்தை நான் விமோக்ஷனம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாருன்னா பரதன் சொல்றார். அப்ப அந்த அவருடைய திருப்பாதுகைகளை என்ன பண்றாருன்னா பரதன் தன்னுடைய தலையில் சுமந்து அந்த பாதுகைகளை வைத்தே அரசாள்றாரு அந்த இலங்கை, அதாவது அந்த அயோத்தியில. அப்போ ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப பாதுகை அப்படின்றது பாபத்தை போக்குவது. அப்ப பாவம் போயிடுச்சுனாலே நமக்கு வந்து பணம் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அது சுக்கிர கடாட்சம் நமக்கு தெளிவாக இருக்கும். அப்ப இங்க ஒரு அடிப்படையான விஷயம், கடன் சுமையில் சிக்கி தவிப்பவர்கள் இறைவனுடைய திருப்பாதங்களையும் குருமார்களுடைய திருப்பாதங்களையும், குருமார்களுக்கு ஏலக்காய் மாலையும் சிவபெருமானுக்கு வில்வமும் அதே சமயத்தில் நாரண பெருமானுக்கு துளசியும் அர்ச்சிக்க குபேர நிதியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். குபேர நிதியினுடைய பரிபூரணமான ஆற்றலை நீங்கள் பூரணமாக பெறுவீங்க. கடன் சுமையே உங்களுக்கு இருக்காது அப்படின்ற ஒரு நல்ல தகவலை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிட்டு.
ஆகையால் இறைவனுடைய அருளால் எல்லா விதமான வாழ்வையும் வளங்களையும் நாம் பெற்று இறைவனுடைய திருப்பாதத்தில் என்றும் இளைப்பாறுவோம், என்றும் இறைவனுடைய பாதத்தில் முக்தியை தேடுவோம் என்று கூறி இந்த ஆன்மீகமே ஆனந்தம் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் வாழ்வில் நல்ல தகவல்களை நீங்கள் பெற்று நல்ல ஆன்மீகவாதிகள்லாம் உரைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகங்களையும் பெறுக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா.